Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸ் லேண்டு தான் பார்க்குறோம். இது வந்துட்டு நியர் Thengamputhoor, வடக்கு அஞ்சுகுடியிருப்பு ஊரில். உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து Kottar, கோட்டார்லேருந்து Thengamputhoor, அதுக்கடுத்தால வந்து வடக்கு அஞ்சுகுடியிருப்பு. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தான் அந்த லேஅவுட் வந்து வந்திருக்கு. இது ஸ்டார்டிங்கில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ பதினாறு அடி பாதையில் உங்களுக்கு இந்த லேஅவுட்டுக்கு மூணு சைடுமே வந்து கம்ப்ளீட் வீடுகள் தான். ஒரு சைடு மட்டும்தான் வந்து அடுத்தால வந்து ஒரு தோப்பு வருது. இது வந்து சென்ட்டுக்கு வந்து ஓனர் வந்து மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. இது இந்த ஏரியாவில் வந்து நம்ம லோவஸ்ட் ப்ரைஸ்னு சொல்லலாம். இது வந்துட்டு உங்களுக்கு வந்து நாலு சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு, மூணு சென்ட்டு இந்த மாதிரி வந்து பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர்கிட்ட வந்து உங்களுக்கு டைரெக்டாக நல்ல ரேட்டுக்கு பேசி முடித்து கொடுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பிளாட் வந்து ஈஸ்ட்டு, நார்த்து, சவுத்து இந்த மாதிரி பிளாட்டுகள் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பேசி நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.